கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தியான நேரம். தேவன் மனிதனோடு செய்த உடன்படிக்கை. உடன்படிக்கை யார் யார் கூடலாம் ஏசப்பா செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். உடன்படிக்கை அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்கலாம். அதாவது இரு நாட்டிற்கு இடையேவும் இரு மனிதர்களுக்கு இடையே, அல்லாட்டி பக்கத்து தோட்டத்தில் உள்ளவங்க, பக்கத்து வயலில் உள்ளவங்க, பக்கத்து தெருவோட இந்த தெருவுக்கும் அந்த தெருவுக்கும், இந்த ஜாதிக்கும் அந்த ஜாதிக்கும் ஒரு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம், டேர்ம் அண்டு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உன்னுடையது எல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு தோட்டத்தில் ஒரு கிணறு இருக்கும், அதில் ரெண்டு பங்கு இருக்கும். உனக்கு இத்தனை நாள், எனக்கு இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி உண்டு. இதுதான் என்னது, ஒரு உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். உடன்படிக்கை அப்படின்னா எபிரேயத்தில் பரீத் என்பார்கள். பரீத் அப்படின்னா பிளத்தல் அல்லது துண்டித்தல் அப்படின்னு சொல்லி பொருள்படும். தேவன் அநேக மனிதர்களோட உடன்படிக்கை பண்ணுகிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். முதல்ல யார் கூட பண்றாரு அப்படின்னா ஆதியாகமம் ஆறு பதினெட்டுல நோவாவோடு உடன்படிக்கை செய்கிறாரு. நோவாவோடு உடன்படிக்கை செய்வதற்கான ஆதாரம் தான் என்னது, வானத்துல வானவில்ல வைக்கிறாங்க. நோவாவுக்கு ஐநூறு வயதாகிறப்பதான் என்ன செய்யறாரு, பேழையை கட்ட சொல்றாரு. நோவா அறுநூறு வயதாகி ரெண்டு மாசம் முடியிறப்பதான் என்ன செய்யறாரு, அந்த பேழையை கட்டி முடிக்கிறாரு. ஆதியாகமம் ஆறு பதினெட்டுல உன்னுடன் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. பூமியில் என்ன செய்து பாவங்கள் நிறைந்து காணப்பட்டதால தேவன் இந்த பூமியை அழித்து பரிசுத்தமுள்ள தேவ சந்ததியை உண்டு பண்ண வேண்டும் என்று முடிவு செய்து என்ன செய்யறாங்க, பூமியை அழிப்பதற்காக நோவாவோடு உடன்படிக்கையை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏழு விதமான கற்பனைகளை பேசுறாங்க. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல ஒன்பது முதல் பதினேழு வசனங்கள்ல நம்ம இதை என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஏழு விதமான கற்பனைகள் உள்ளடக்கியதாக இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களோடும் பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்களோடும் இனி பூமியிலிருந்து உண்டாக போகிற ஜீவ ஜந்துக்கள், பறவைகள், நாட்டு மிருகங்களுடனும் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. பதினோராவது வசனத்துல இனி நான் ஒரு அழிவை செய்ய மாட்டேன் அப்படின்னு கூட சொல்றாங்க. பனிரெண்டாவது வசனத்துல நித்திய தலைமுறைக்கு என்று நான் செய்யும் உடன்படிக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடையாளமாக நான் என் வில்லை மேகத்துல வைப்பேன்னு சொல்லி நாலாவதா சொல்றாங்க. அஞ்சாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜல பிரளயத்தை நான் என்ன செய்வேன், இனிமேல் நினைவு கூறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்டாக்கப்பட்ட அழிவை நினைத்து நான் நோக்கி பார்ப்பேன், நித்திய உடன்படிக்கையாக இருக்கும்னு சொல்லி ஆறாவதா நம்ம அங்க பார்க்கலாம்.
ஏழாவதா இதுவே உடன்படிக்கைக்கு அடையாளம் என்று சொல்லி நோவாவோடு என்ன செய்கிறாரு? உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறத நம்ம பார்க்கலாம். இரண்டாவதாக ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு டு எட்டு, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கானான் தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த உடன்படிக்கையின் அடையாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விருத்த சேதனம் பண்ணுதல். அதாவது ஊர் தேசத்துல வாழ்ந்து வந்த ஆபிரகாமை நோக்கி நீ போய் கானான் தேசத்திற்கு போக சொல்றாங்க. நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், பலருக்கு நீ என்ன செய்வாய்? ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆபிரகாம் உடனே என்ன செய்யறாரு? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் சாராயையும் லோத்தையும் அழைத்து கொண்டு கானானுக்குள்ள பிரவேசிக்கிறார். ஏசப்பா சொன்னாங்க, வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலத்தனையாகவும் பெருக பண்ணுவேன் என்கிறார். உன் சந்ததியிலிருந்து பெரிய தேசம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூட சொல்றாங்க. மேசியா உன் சந்ததியிலிருந்து தோன்றுவார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவரை கொண்டுதான் இவ்வுலகை ரட்சிக்கப் போகிறேன். வாக்குத்தத்தத்தை செய்து உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். வாக்குத்தத்தத்தை செய்து உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார் ஆபிரகாமோடு. அடுத்தபடியாக மோசேயோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். மோசேயோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுது மோஸ் கர்த்தர் உடன்படிக்கை செய்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணு முதல் பதினெட்டு வரை நாம் பார்க்கலாம். ஓரே பர்வதத்துல மோசேயோடு செய்த உடன்படிக்கை என்ன சொல்றாங்கன்னா, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோசே கிட்ட ஏசப்பா சொல்றப்ப இஸ்ரவேல் மக்களுக்கும் தேவனுக்கும் இடையே மத்தியஸ்தரா இருந்து நாற்பது நாள் சீனாயின் மலையில தங்கி இருந்து இரண்டு கற்பலகைகளை ஆண்டவர் கூறின எல்லா காரியங்களையும் என்ன செய்யறாரு? மோசே எழுதுறாரு. எழுதியதை ஜனங்கள் மத்தியில கொடுக்கிறார். ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல, என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடந்தால் என்னுடைய ஆசாரியர்களாகவும் சொந்த ஜனமாகவும் பரிசுத்த ஜனமாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இருந்தா இந்த தேசம் முழுவதையும் உங்களுக்கு நான் தருவேன்னு சொல்லி சொல்றாங்க. மீறி நடந்தால் நிர்மூலமாக்கி ஆசீர்வாதங்களை நான் எடுப்பேன், வேறொரு ராஜாவை இந்த பூமியிலே வைத்து நிர்மூலமாக்குவேன் என்று சொல்லி ஒரு நிபந்தனை உள்ள உடன்படிக்கையை தான் மோசேயோட ஏற்படுத்துறாங்க.
லேவியராகமம் இருபத்தாறாவது அதிகாரத்துல பார்க்கலாம். கீழ்ப்படியவில்லை என்றால் தேவன் என்ன செய்வார்னு சொல்லி டீட்டெயிலாக இருக்கு. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், பலி செலுத்த வேண்டும். அதாவது ஆண் பிள்ளைகள் எல்லாரும் வருடத்திற்கு மூன்று முறை பண்டிகைகளை ஆசரிக்க வேண்டும். பஸ்கா, பெந்தேகோஸ்தே, கூடார பண்டிகை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கற்பனைகளை கை கொண்டு நடந்தால் ஆசீர்வாதம். இதை செய்யாமல் கைவிட்டு போனால் அதற்கான சாபத்தை உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கைக்கும் மோசேயோடு செய்த உடன்படிக்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஃபர்ஸ்ட் தேசம், வம்ஸ், ரெண்டாவது வம்சாவளி, மூணாவது அவரை கொண்டுதான் முழு உலகமும் ரட்சிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மூன்று வாக்குத்தத்தங்களை ஆபிரகாமோடு தேவன் செய்தார். இதுல எந்த நிபந்தனையும் கண்டிஷனும் செய்யல. ஆனா மோசேயோடு அப்படி அல்ல, கண்டிஷனோடு தான் செய்யறாங்க. இதை நீ செஞ்சா இது நடக்கும், மீறினா நீ நிர்மூலமாவாய் அப்படின்னு சொல்லி கூட பார்க்கிறோம். நாலாவதாக தாவீதோடு உடன்படிக்கை. தாவீதோடு என்ன உடன்படிக்கை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னா, உன் சந்ததிக்கு ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்பதாகும். என்னது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உடன்படிக்கையின் அடையாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாவீதின் வம்சத்தில் யூதாவை ஆளும் ராஜாக்களை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். முக்கிய சம்பவம் என்னதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, தாவீது ராஜாவானது போது கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட அரண்மனையில இருக்கிறார். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி திரைச்சீலை நடுவே ஆசாரிப்பு கூடாரத்துல இருக்குது. தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி விசனப்பட்டு நாத்தான் தீர்க்கதரிசியிடம் பேசுகிறார். அன்னைக்கு இரவே கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசிக்கு உண்டாகி, நான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த நாளிலிருந்து ஆசாரி ஆசாரிப்பு கூடாரத்தில் தான் நான் உலவுகிறேன், என் தாசனாகிய தாவீது என்று அழைக்கிறதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோசேயோடு பேசுவதற்கு அடுத்து தாவீதோடு தான் பேசுகிறார். என் தாசனாகிய தாவீது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோசே கிட்ட பேசினப்பையும் என் தாசனாகிய மோசே அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றத பார்க்கலாம். தாவீதோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுது அங்க என்ன செய்யல, நிபந்தனைகள் கிடையாது. தாவீதின் சந்ததியிலிருந்து வருகிறவர் தான் ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வாக்குத்தத்தத்தை என்ன செய்கிறாரு, உறுதி செய்கிறார். ஆபிரகாமோடு பேசும்பொழுது உன்னுடைய சந்ததியிலிருந்து மேசியா வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஏசா யாக்கோபு, யாக்கோபு சந்ததியிலிருந்து வருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யாக்கோபு தன் மரண காலத்தை குறித்து பேசும்போது கூட யூதா கோத்திரத்தில் இருந்துதான் மேசியா வருவார்னு சொல்லி ஆதியாகமம் நாற்பத்தொன்பது பத்துல பேசுறாரு. இப்ப யூதா கோத்திரத்துல வருவார்னு சொல்லிட்டாரு. யூதா கோத்திரத்தில் தாவீதின் சந்ததியின் மூலமாக மேசியா வருவார் என்று சொல்லி உடன்படிக்கையின் மூலமாக உறுதி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழு பதிமூணில் ராஜ்யம் நித்திய நித்தியமாய் இருக்கும், தாவீதோடு சந்ததியில் வருகிறவர் தான் செய்வார். எரேமியா இருபத்தி மூணு அஞ்சுல தாவீதின் நீதியுள்ள ஒரு கிளையை எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் ராஜாவா இருந்து ஞானமாய் ராஜரீகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார் என்பதான தீர்க்க தரிசனத்தை கொண்டு பேசியிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்படியாக தாவீதோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உன் சந்ததிக்கு ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்பதுதான் அதன் பொருளாக இருக்கிறது. இப்படி தேவ மனிதர்கள் தேவன் மனிதர்களோடு உடன்படிக்கை செய்ததை நாம் இன்று பார்த்தோம். தேவன் ஒவ்வொரு மனிதரோடும் உடன்படிக்கை செய்ததனால் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். நாமும் தேவனோடு உடன்படிக்கை பண்ணுவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தேவனோடு நம் நாமும் ஒவ்வொரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவோம். தேவன் அதன் மூலம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. உம்முடைய வேதத்தில் நாங்கள் பார்த்தோமே சுவாமி, தேவன் நீங்க மனிதனோடு பண்ணின உடன்படிக்கையை நோவாவோடு செஞ்சீங்க, ஆபிரகாமோடு பார்த்தீங்க, மோசேயோடு பண்ணினீங்க, தாவீதோடு பண்ணியிருக்கீங்க, இன்னும் நிறைய மனிதர்களோடு கூட பினகாசோடு லேவியோடு புதிய உடன்படிக்கை என்று சொல்லி கூட நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு மனிதர்களோடும் உடன்படிக்கையை ஏற்படுத்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க சுவாமி. ஆபிரகாமை கடற்கரை மணலத்தனையாக பெருக பண்ணினீங்களே, நோவாவின் குடும்பத்தை பாதுகாத்தீங்களே சுவாமி. இனி ஜலத்தினால் பூமியை அழிப்பதில்லை என்று சொல்லி வானத்திலே வானவில்லை வைத்ததை கூட நாங்கள் பார்க்கிறோம். மோசேயோடு உடன்படிக்கை பண்ணினது போ பண்ணியது பண்ணிய பண் பண்றப்ப போல பத்து கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்தீங்க. கட்டளைகளுக்கு எப்படி கீழ்ப்படியணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கீங்க. தாவீதோடு உடன்படிக்கை பண்றப்ப கூட தாவீதின் வம்சத்திலிருந்து நீங்க தோன்றுவீங்கன்னு சொல்லி கூட நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நான் எங்களுக்குள்ளும் நீர் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி நாங்களும் இதே போல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. சமாதானத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்க. மீதியான நேரம் காலம் முழுவதும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் பரிசுத்தமும் ஜீவனுமுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.